அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. யமனில் உள்ள வந்து ஹவுதி இராணுவத்தினுடைய வந்து கொண்டு பிரதமர் வந்து கொண்டு மரணம் அடைஞ்சதுக்கு வந்து பிறகு ஹவுதிக்கள்கிட்ட வந்து தாக்குதல் வந்து கொண்டு இஸ்ரவேல் மீது வந்து அதிகரிச்சிருக்கிற இந்த நிலையில யமன் ஹவுதி இராணுவம் இஸ்ரவேல் மீது வந்து கொண்டு மீண்டும் பெரிய ஒரு தாக்குதலை நடத்தி அந்த தாக்குதலால் இஸ்ரவேலை அழிக்கிறேன்னு செல்ற வந்து கொண்டு மறுகாலும் திரும்பவும் வந்து கொண்டு இன்று வெள்ளிக்கிழமை வந்து கொண்டு செல்லிருக்கிற வந்து கொண்டு இந்த நிலையில இதை பற்றின வந்து ஒரு வீடியோ தான் நான் இன்றைக்கு அதை பற்றி உங்கள்கிட்ட வந்து வெளியாக்குறது. யமன் ஹவுதி ராணுவம் வெறுமனே பதினோரு வந்து கொண்டு நிமிஷத்தில் வந்து யமன்லேருந்து வந்து கொண்டு அந்த அந்த ஹைப்பர்சோனிக் மிசைலை லான்ச் பண்ணினேன்னு சொன்னாக்கா இஸ்ரவேலை வந்து அடைகிற நேரம் வெறுமனே பதினோரு நிமிடம் தான். இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல்கள்ட தாக்குதல் தான் வந்து கொண்டு இதில் வந்து கொண்டு முன்னிலை பெருமைன்னு செல்கிற மாதிரி தான் வந்து கொண்டு is Yemen Houthi வந்து கொண்டு இராணுவத்தில் வந்து கிளைமா வந்து இருக்கிற. இது மட்டும் இல்லாமல் ஜுல்ஃபிகார் வந்து கொண்டு ஏவுகணை, இதுவும் ஹைப்பர்சோனிக் வந்து கொண்டு வகையை வந்து சேர்ந்தது தான். ஹை ஸ்பீடில் இது போகிறது வந்து லாங் ரேஞ்ச் பாலிஸ்டிக் வந்து மிசைல் வகையை வந்து சேர்ந்தது. அது மட்டும் இல்லாமல் கிளாஸ்டர் வந்து பாம்புகள், பலஸ்டீன் வந்து டூ, இந்த மாதிரியான ஹைப்பர்சோனிக் மற்றும் இது மாதிரியான நவீன வந்து கொண்டு ஏவுகணைகளை வச்சுருக்கிற வந்து இந்த ஹவுதிக்கள். அது மட்டும் இல்லாமல் பல வகையான வந்து சூசைட் வந்து ட்ரோன்களை வந்து கொண்டு வச்சிருக்கிற வந்து கொண்டு ஒரு முக்கியமான வந்து ஒரு இராணுவம் தான் இவங்க. இவங்கள் வந்து சொல்றது வந்து இஸ்ரவேலை இந்த மாதிரியான ஆயுதங்களை கொண்டு வந்து கொண்டு அழிக்கும் வரைக்கும் அவங்க என்றைக்கும் வந்து உயிர போறலைன்னு சொல்ற வந்து கொண்டு ஒரு கிளைமை தான் இவங்க அடிக்கடி வச்சு கொண்டு வர இன்றும் அவங்க வச்சிச்சது. இப்ப சற்று நேரத்துக்கு முன்ன வந்து இந்த செய்திகளின் படி இஸ்ரவேலில் வந்து கொண்டு இஸ்ரவேல் இராணுவத்தால் வந்து அந்த நாடு வந்து கொண்டு பாதுகாப்புகளை வந்து பலப்படுத்திருக்கின்ற செய்திகள் வந்த வண்ணம் வந்து இருக்கிற இந்த நிலையில ஹவுதிக்கள்ட ஏவுகணைகள் மூலம் வந்து இஸ்ரவேலை வந்து அழிக்க முடியுமான்னு சொல்ற வந்து கொண்டு ஒரு நோக்கம்தான் இதுல வந்து கொண்டு எனக்கும் ஒரு கேள்வியா வந்து கொண்டு இருக்கிறது. எனக்கு ஒரு கேள்வியா இருக்கிறது. இந்த நிலையில இஸ்ரவேலினுடைய வந்து பாதுகாப்புன்னு சொல்லி சொல்லி கொண்டு வந்து கொண்ட அந்த அயன்டோம், அது மட்டுமல்லாம தாட் ஏரோ த்ரீ ஏரோ வந்து ஃபோர் போன்ற வந்து எல்லா விமான எதிர்ப்பு சாதனங்களும் ஈரான் மற்றும் வந்து கொண்டு ஹவுதிக்கள்ட தாக்குதலுக்கு வந்து கொண்டு அந்த அதுகளெல்லாம் கடந்து இந்த இவர்களினுடைய மிசைல்கள் இஸ்ரவேலை தாக்கி அந்த இஸ்ரவேல் நாட்டிட வந்து கொண்டு பல இராணுவ முகாம்கள், ஆயில் டேங்கர் ஹை ஹைஃபால வந்து கொண்டு டெல் அவீவ் தாக்கப்பட்டதெல்லாம் இந்த அயன்டோம், டேவிட் செலீம் போன்ற வந்து கொண்டு விமான எதிர்ப்பு பாதுகாப்பு சாதனங்கள் இருக்கிற வந்து நேரத்தில் தான். இப்போ ஹவுதிக்கள்கிட்ட வந்து ஏவுகணைகளால் வந்து கொண்டு இந்த விமான எதிர்ப்பு சாதனங்களை வந்து வச்சு இவர்கள் இதை முறியடிக்க முடியுமா என்று சொல்கிற வந்து கொண்டு ஒரு கேள்வி. நீங்களே எனக்கு இதுக்கு பதில வந்து கொண்டு கொமெண்ட்ஸ்கள் மூலம் தந்து தெரிவிங்கோ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.